Chinese organ clock theory, அதாவது சைனருடைய உறுப்பு கடிகார கொள்கை அப்படின்னு இந்த கொள்கை பற்றி பார்க்க போறோம். இந்த உறுப்பு கடிகார கொள்கைங்கிறது வெரி வெரி இம்பார்ட்டன்ட். இந்த ஆர்கன் கிளாக் தியரி படி நம்ம ஃபாலோ பண்ணா வாழ்க்கையில நோய் என்பதே கிடையாது. ஓகே, அது என்னன்னு பார்க்க போறோம். ஒரு நாளைக்கு வந்து எத்தனை மணி நேரம் இருக்கு?
24.
24 மணி நேரம். அப்ப குறிப்பிட்ட 2 மணி நேரத்துக்கு ஒரு உறுப்பு அதிகமாக வேலை செய்யுது என்று பொருள். ஓகேவா? எனக்கு கூட பாத்தீங்கன்னா ஆரம்பத்தில் இந்த கிளாஸ் நான் படிக்கல, ரெண்டு குருட்ட படிக்கல, 2 மணி நேரம் அதிகமாக வேலை பார்க்கணும், மற்ற சும்மா இருக்கணும்னு நினைச்சிட்டு இருப்பேன். அதாவது என்ன அர்த்தம்னு சொன்னா, குறிப்பிட்ட நேரத்துக்கு அதிகமாக வேலை செய்யும், மற்ற இடத்துல நார்மலா வேலை செய்யும். ஓகேயா? அப்ப அந்த அதிகமாக வேலை செய்யல என்ன நடக்கும்னா, அதுல ஏதாச்சும் பிரச்சனை வந்துச்சுன்னா அது வந்து எதிர்த்து அதை என்ன பண்ணும், அதை என்ன சொல்றது, அதை வெளிப்படுத்தும். இப்போ ஒரு லங்ஸ்ல பிரச்சனை வச்சுங்களேன், லங்ஸ்ல பிரச்சனை அதை எதிர்த்து போராடும் இல்லையா? அவ போராடுறது லங்ஸுடைய ஒர்க் பண்ற நேரம் 3 to 5. அப்ப எதிர்த்து போராடுறப்ப என்ன ஒரு மூச்சு திணறல் வர்றது, ஆஸ்மா வர்றது, வீசிங் ட்ரபிள் வர்றதெல்லாம் வரும். ஓகேயா? இப்ப இதுல என்ன தெரிஞ்சுக்கணும்னு சொன்னால், இந்த ஆர்கன் கிளாக் தியரியில குறிப்பிட்ட 2 மணி நேரத்துக்கு ஒரு உறுப்பு அதிகமாக மிகையாக வேலை செய்கிறது. இப்ப இதுல இந்த 3 to 5 lungs அதிகமாக வேலை செய்யும். ஓகேவா? அப்ப பாத்தீங்கன்னா சொன்னா அந்த நேரத்துல தான் நம்ம எந்திரிச்சு என்ன பண்ணணும், லங்ஸ் பிராணாயாமம் பண்றது, மூச்சு பயிற்சி பண்றது பண்ணுனா, யோகா பண்றது மாதிரி பண்ணா, அல்லது வாக்கிங் போறது. வாக்கிங் போனா அந்த சமயத்துல ஓசோன் படலம் வந்து அதிகமாக இருக்கும் காட்டுல. அப்ப அதை எடுத்துக்கிறப்ப லங்ஸ் நல்லா இருக்கும். ஓகேயா? ரெண்டு வந்து 5 to 7, காலையில 5 to 7 வந்து பாத்தீங்கன்னா சொன்னா லார்ஜ் இன்டெஸ்டைன் அதிகமாக வேலை செய்யும். லார்ஜ் இன்டெஸ்டைன் என்னது? கழிவுகளை வெளியேற்றுதல். இப்ப அந்த 5 to 7க்குள்ள நீங்க கழிவு வெளியேற்றம் பண்ணுனா டெஃபினட்டா நம்ம ஆரோக்கியம் மேம்படும். இப்ப அந்த இடத்துல போறது கிடையாது. ஏன்னு கேட்டீங்கன்னா பையன் வந்து 6:30க்கு தான் எந்திரிக்கிறான், அல்ல 7 மணிக்கு எந்திரிக்கிறான், அவன் பஸ்ஸை பிடிக்கணும். அப்ப என்ன பண்ணுவாங்க, டக்குனு எதிராக கட் பண்ணணும், இதை கட் பண்ணிடுவாங்க. அப்ப அவனுக்கு கான்ஸ்டிபேஷன் வரும், மலச்சிக்கல் வரும். அதுபோல 7 to 9 கட்டாயம் காலை உணவை பிரேக்ஃபாஸ்ட் எடுத்துக்கிறணும். ஓகேயா? 7 to 9. இப்ப 7 to 9 சாப்பிட்டதுக்கு பிறகு இந்த ஸ்பிளீன் வந்து மண்ணீரல் என்ன பண்ணணும்னு சொன்னா இந்த 9 to 18 அதை செரிக்க செய்யும். ஸ்பிளீன் வந்து செரிக்க செய்கிற ஸ்பிளீன் அண்ட் பேங்க்ரியாஸ் இது செரிக்க செய்கிற நொதிகளை உருவாக்கக்கூடிய நேரம் இந்த நேரம். அப்ப இங்க சாப்பிட்ற உணவு இந்த 9 to 18 என்ன நமக்கு செரிச்சிரும். செரிச்சு நம்மளுக்கு செரிச்சு சத்து நம்மளுக்கு கிடைக்கும். இப்ப இந்த ஹார்ட் இருக்கு இல்லையா, ஹார்ட் வந்து 11ல இருந்து 13 வரைக்கும், அதாவது 13 PM 1 PM வரைக்கும் ஹார்ட் அதிகமாக வேலை செய்யுது. அந்த சமயத்துல ஒரு காரியத்தை நம்ம செய்யறப்ப நம் நல்ல பிரெயின், ஹார்ட்டும் பிரெயின் ஒண்ணு, நல்லா வேலை பார்க்கும், பிரெயின் நல்லா வேலை பார்க்கும். அப்ப அதை பண்றப்ப உங்களுக்கு வந்து நல்லா அந்த ஆக்டிவிட்டி நல்லா இருக்கும். நீங்க அலுவலகத்துல போயிட்டு நம்ம எஃபெக்டிவா ஒர்க் பண்ற நேரம் வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் அந்த 11 to 1 தான். அடுத்து 1 to 1, 1ல இருந்து 3 வரைக்கும் என்ன பண்றோம், திருப்பி 1 செகண்ட் என்ன பண்றோம், இங்க சாப்பிட்ட இந்த காலையில சாப்பிட்ட ஸ்டமக்கு சமயத்துல வயிறு ஒர்க் பண்ற நேரத்துல 7 to 9 சாப்பிட்ட உணவு உங்களுக்கு நாலுல இருந்து 6 மணி நேரத்துல செரிக்கும் இல்லையா? செரிச்ச உணவு வந்து என்ன ஆயிரும், ஸ்மால் இன்டெஸ்டைன் வந்துடும். அப்ப இதை அப்சர்வ் பண்ற நேரம். அப்பதான் காலை உணவை நீங்க தவிர்க்க கூடாது, நிறைய எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்றது காரணம் தான். அப்பதான் இங்க வந்து சேரும். இது வந்து அப்சர்வ் பண்ணிக்கிறோம், உடலுக்கு சக்தியை கொடுக்கக்கூடியது.
அடுத்து வந்து யூரினரி பிளாடர் அதிகமாக வேலை செய்யற நேரம். இந்த யூரினரி பிளாடர் அதிகமாக வேலை செய்யற நேரத்துல யூரின் வந்துச்சுன்னா கட்டாயம் அடக்கக்கூடாது முதல்ல. இது அடக்குற என்ன ஆகும்? ஃபில்லப் ஆயிடுச்சுனாக்க கிட்னி அது எக்ஸிக்யூட் பண்றதை நிறுத்திடும். அப்ப கிட்னி அதிகமாக வேலை செய்யற நேரம் 5 to 7. ஓகேவா? அடுத்து பெரிகார்டியம் மனசு, பெரிகார்டியம் மனசு, பெரிகார்டியம் அதிகம் வேலை செய்யற நேரம் 7 to 9. அப்பதான் குடும்பத்தோட உட்காந்து நம்ம டின்னர் சாப்பிடணும். ஒருத்த முகத்தை ஒருத்த பார்த்துக்கிட்டு நம்ம டின்னர் சாப்பிட்டாக்க நல்லா இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான். அடுத்து இந்த 7 to 9 to 11 பார்த்தீங்கன்னு சொன்னால் உடல்ல உள்ள வெப்பநிலையை சீராக்குகிற நேரம், தாம்பத்திய உறவை ஒழுங்குபடுத்துகிற நேரம். அப்ப குழந்தை இல்லாத பேஷண்ட்டுக்கு வந்து அந்த நேரத்துல வந்து அவங்க தாம்பத்திய ஈடுபட்டா அந்த குழந்தை பாக்கியம் வந்து கிடைக்கும். ஓகேயா? இந்த கால்பிளாட்டர் வந்து செரித்தலுக்கு உணவு, இப்ப டின்னர் சாப்பிட்டோம் இல்லையா, அதுக்கு செரித்தலுக்கு உணவும் உதவும். இந்த லிவர் வந்து இல்லையா, பிளானிங் அண்ட் டிசிஷன் மேக்கிங், திட்டமிடுதல், முடிவெடுத்தல். அதுக்கு வந்து அது ஒர்க் பண்றேன்னா பிரெயின் தூங்கினாங்க என்ன ஆகும், அந்த சமயத்துல அது பண்ணிக்கிட்டே இருக்கும். ஓகேயா? அது இல்லாம தேவையில்லாத டாக்ஸின்ஸ், நச்சு பொருட்களை எல்லாம் செயலிழக்க செய்யும். இப்ப இது மாதிரி 24 மணி நேரத்துக்கு இந்த உறுப்புகள் வந்து இருக்கு. நீங்க இதை பாருங்க. இப்ப இந்த நேரத்துல நைட் ஷிஃப்ட் போறவங்களை பாருங்க, பயங்கர டிசார்டர் இருக்கும் அவங்களுக்கு. பாத்தீங்கன்னு சொன்னா சரியா திட்டமிடும், சில பிளானிங், இந்த இதுல முடிச்சுக்கிட்டு இருப்பாங்க, இந்த இதுல முடிச்சுக்கிட்டு இருப்பாங்க, இங்க முடிச்சா பரவாயில்ல, இது முடிச்சுக்கிட்டு இருப்பாங்க, இது முடிச்சுக்கிட்டு இருப்பாங்க, முடிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அப்ப எல்லாமே வந்து உல்டா நடக்கிறதுனால, மாறுபட்ட நடக்கிறதுனால அவங்களுக்கு வந்து என்ன ஆகாது, எல்லா இயக்கமே சரியா வேலை செய்யாது. அப்ப நீங்க வந்து இந்த organ clock theory படி அந்தந்த நேரத்துல அந்தந்த வேலையை செஞ்சா நோய் என்பதே கிடையாது. இது ஒண்ணு. சில கேட்டாங்க, நீங்க ஃபாரின்ல பண்ணணும். ஃபாரின்ல அந்த டயத்துக்கு, ஃபாரின்ல அவங்க அந்த டயத்துக்கு அந்த காரியத்தை பண்ணணும். ஓகேவா? இது ஒண்ணு இது வந்து பயன்படுது. இன்னொன்னு வந்து ஒரு நோயாளிக்கு என்ன பிரச்சனை என்பதை அறிந்து கொள்வதற்கு இது பயன்படுகிறது. இப்போ ஒருத்தர் வந்தாரு என்கிட்ட, வந்த உடனே ஒரு பையன் காலையில 6 மணிக்கு டெய்லி மயக்கம் முடிக்கல விழுந்துடுறான். ஓகேயா? காலையில 6 மணிக்கு. அப்ப நான் சொன்னேன், பையனுக்கு கான்ஸ்டிபேஷன் இருக்கான்னு கேட்டேன், மலச்சிக்கல் இருக்கான்னு கேட்டேன். அவர் தாத்தா வந்து சொல்றாரு இல்லைங்கிறார். அந்த பையன் சொல்றான், ஆமா, என்னைக்கெல்லாம் மலச்சிக்கல் இருக்கோ அன்னைக்கு தான் அவனுக்கு என்ன வருது, அந்த மயக்கம் வர மாதிரி உணர்வு இருக்கு அப்படிங்கிறாங்க. ஓகேவா? அதே போல ஒருத்தர் வந்து சொன்னாங்க, எனக்கு வந்து 4 to 4:30, சாயங்காலம் 4 to 4:30 daily தலைவலிக்குது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நான் சொன்னேன், உங்களுக்கு யூடிஐ இருக்கு, யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் இருக்கு, அதாவது யூரினரி பிளாடர்ல இன்ஃபெக்ஷன் இருக்குன்னு சொன்னேன். எப்படி சார் கண்டுபிடிச்சீங்க? அவங்க சொன்ன டயத்தை வந்து கண்டுபிடிச்சேன். ஓகேவா? அடுத்து வந்து இன்னொருத்தர் வந்து சொன்னாரு, இந்த எனக்கு 5 to 5, 5 to 7 பயங்கரமா அப்படியே டயர்ட் ஆயிடும் சார், வந்து படுத்துடுறேன், எந்த வேலையும் செய்ய முடியாது. அந்த 5 மணிக்கு மேல 7 மணிக்கு மேல எந்திரிச்சு நான் எல்லா வேலையும் பாக்குறேன் அப்படின்னு சொல்றாரு. அப்ப நான் சொன்னேன், உங்களுக்கு கிட்னி ஆள் தடகாத்தமா இருக்காரு, அப்ப கிட்னி ஃபெயிலியருக்கு வாய்ப்பு இல்லை, கிட்னியில கல் இருக்கான்னு இருக்கான்னு கேட்டேன். எப்படி சார் கண்டுபிடிச்சிங்கன்னு கேட்டார். ஏன்னா அப்பதான் ஸ்கேன் பண்ணிட்டு கல், கிட்னியில கல் இருக்குது. அப்ப இந்த நேரத்தை வந்து ஒப்பிட்டு அவங்களுக்கு பண்றப்ப என்ன ஆகும், அவங்களுக்கு அதை வச்சு நீங்க சொல்லிக்கலாம். அதே போல இந்த சமயத்துல அவங்க தூங்காம இருந்தாங்கன்னா அவங்க சரியா திட்டமிட மாட்டேங்கிறாங்க, சரியா தூங்க மாட்டேங்கிறாங்க. இப்போ இந்த நைட் ஷிஃப்ட் போறாங்க இல்லையா, நைட் ஷிஃப்ட் போறாங்க, ஐடியில் ஒர்க் பண்றவங்க நிறைய ஸ்ட்ரெஸ் வர்றதுக்கு, சைக்காலஜி டிசார்டர் வர்றதுக்கு காரணமே இந்த நேரத்தை சரியா திட்டமிடுதல் இருக்காது, சரியா செரிக்காது, செரித்த உணவு எடுத்து போக முடியாது. இப்படி இருக்கிறதுனால தான் அவங்களுக்கு அது மாதிரி வருது. ஒண்ணு, இந்த எந்தெந்த நேரத்துல எந்த வேலையை செய்யணும் அப்படிங்கிறத இது தெரிஞ்சுக்கிறோம். ஓகேயா? இப்போ எடுத்துக்காட்டுக்கு நம்ம வந்து சாப்பிட்ற எந்த சாப்பிடணும் சொல்லுவாங்க, டிஃபனை 7 to 9 சாப்பிடணும், பாத்ரூம் போது 5, அது மாதிரி தெரிஞ்சுக்கிறோம். இன்னொன்று வந்து டயக்னோசிஸ் பண்றோம். நீ அவங்க சொல்ற சிம்டம்ஸ் எந்த நேரத்துக்கு இருக்குன்னு பார்த்துட்டு நம்ம டயக்னோஸ் பண்ணிக்கிறோம். ஓ, உங்களுக்கு இந்த ப்ராப்ளமா அப்படி யூகம் பண்ணிக்கணும். நீங்க எடுத்த உடனே உங்களுக்கு இப்போ ஹார்ட்ல வந்து ஒருத்தர் வந்து இந்த இதுல வந்து ப்ராப்ளம்னு சொன்னா நீங்க உடனே வந்து ஹார்ட்ல உங்களுக்கு ப்ராப்ளம் இருக்குன்னு சொல்லக்கூடாது, யூகம் பண்ண இருக்கணும், அவ்வளவுதான். இப்ப சிறுகுள்ள சரியா வேலை பார்க்காட்டி கூட இது வரும். இதை முதல்ல நீங்க தெரிஞ்சுக்கணும். நீங்க acupuncture படிக்கிறவங்க தெரிஞ்சுக்கணும். இதை போய் பேஷண்ட் சொல்லக்கூடாது. என்ன பிரச்சனை சொன்னால் ஒரு பேஷண்ட் கிட்ட வந்து சொல்லியாச்சு ஒரு நம்ம இப்ப இதை வந்து இந்த தியரியை வந்து நீங்க தெரிஞ்சுக்கணும். நீங்க தெரிஞ்சுக்கணும். ஓ, அவங்க சொல்ற சிம்டம்ஸ் வச்சு இந்த பிரச்சனை இது பிரச்சனையா இருக்குமோ அப்படி யூகம் பண்ணிக்கணும். இது வந்து பேஷண்ட் சொல்லக்கூடாது. நம்ம ஸ்டூடெண்ட் என்ன பண்ணிட்டாருன்னா ஒரு பேஷண்ட் சொல்லிட்டாரு, இந்த நேரத்தில் அது வேலை பார்க்குது, இந்த நேரத்தில் அது வேலை பார்க்குதுன்னு சொல்லிட்டு அவங்க கரெக்டா 11 மணி 11 மணிக்கு லைட்டா வந்து அவங்க காலைல சாப்பிட வந்திருக்காங்க, கொஞ்சம் சொட்டி வந்திருக்கு. சாப்பிட வந்தாலே என்ன ரத்த ஓட்டத்தில் வச்சு அதிகரிக்கும். அதிகரிச்சு ரத்தத்தில் இருக்க கொஞ்சம் ஃபுட்டெல்லாம் கொஞ்சம் எடுத்துக்கலாம்னு சொல்லி அதிகரிக்கும். இவங்க என்ன சொல்லிட்டாங்க, ஐயோ எனக்கு ஹார்ட்ல ப்ராப்ளம் இருக்கு சார். என்ன ஹார்ட்ல ப்ராப்ளம் சொன்னாங்க, ஏன் அப்படின்னு சொன்னாங்க, எனக்கு இந்த 11 to 1 வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணல சார், இப்போ எனக்கு ஸ்வெட்டிங் வருது, அதனால ஹார்ட்ல ப்ராப்ளம் இருக்குன்னு சொல்லி. அப்போ வந்து திருப்பி ஒரு உடனே வாங்க எனக்கு நீடில் பண்ணுங்கன்னு இருக்காங்க. இப்போ இவங்க போயிட்டு அந்த இதில் போகிறது கஷ்டம் இல்லையா? ஸோ இது மாதிரி அவங்க ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறாங்க. ஸோ இது மாதிரி இதெல்லாம் வந்து நீங்கள் ஐ மீன் நோயாளிகிட்ட பேச சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்கள் தெரிஞ்சுக்கணும், யூகம் பண்ணிக்கணும், இந்த பிரச்சனை இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அந்த யூகம் செய்வதற்கு இது பயன்படுகிறது. அடுத்து இந்த நேரத்தில் இதை செய்யணுங்கிற பயன்படுகிறது. அடுத்து வந்து acupuncture ட்ரீட்மெண்ட்டோ அக்குபஞ்சரோ அக்குப்ரெஷரோ இந்த நேரத்தில் பண்ணால் ரொம்ப எஃபெக்டிவாக ரிசல்ட் கிடைக்கும். ஓகேவா? இப்போ லங்ஸ்ல பிரச்சனை சொன்னால் இப்போ 3 to 5 kilo பண்ணணும், ட்ரீட்மெண்ட் பண்ணணும், அந்த பாயிண்ட் ரெஸ்பெக்ட் பாயிண்ட் பண்ணணும். இதுல கிரானிக் நாட்பட்ட நோய் என்று சொன்னால் 3 to 3.5, அதாவது earlier part of the horary time. ஓகேவா? லேட்டர் பார்ட்னா அக்யூட் டிசீஸ்னா later part of the horary time 4.5 to 5. இப்போ எடுத்துக்காட்டா இப்போ வந்து யூரினரி இன்ஃபெக்ஷன் இருக்கு, யூரின் சரியா பிரியமடைன்னு சொன்னால் கிரானிக் டினாக்க 3 to 3.5. இப்போ அக்யூட்னு சொன்னா 4 to 5 acute இப்போ பிரச்சனை சொன்னால். அது மாதிரி இதை தேர்ந்தெடுத்து இந்த நேரத்தில் நீங்க பண்றப்ப நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஓகேயா? இது வந்து ரொம்ப அற்புதமான தியரி. இதை நீங்க நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இது மாதிரி ட்ரீட்மெண்ட் கொடுத்தீங்களா, இது எனக்கு வந்து உண்மையிலேயே எனக்கு வந்து இதை வந்து நான் நம்பலை, என்னடா அது இது ஒரு பண்ணுது அது ஒரு பண்ணுது இது பண்ணணும்னு சொல்லிட்டு. இது எனக்கு எப்போ நம்ப வந்துச்சுனாக்கா, நான் ஒரு பேஷண்ட் வந்து அட்டன் பண்ணேன். அவங்க வந்து ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறாங்க. அவர் வந்து கிட்னி பேஷண்ட். அவங்க 5 to 5 மணிக்கு நானும் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறப்ப நானும் 5 மணிக்கு ஃப்ரீ, அவர் 5 மணிக்கு ஃப்ரீ. நான் 5 மணிக்கு போய் ட்ரீட்மெண்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு 10 சிட்டிங் பண்ணால் கிரியாட்டின் லெவல் வந்து கிரியாட்டின் யூரியா யூரிக் ஆசிட்லாம் கேம் டு நார்மல். இது யாருமே நம்ப முடியாத ஒன்று.
அந்த திருப்பி என்ன பண்ணோம், இவர் என்ன சொல்லிட்டாரு, நிறைய பேர் இந்த கிட்னி பேஷண்ட்டுக்கெல்லாம் சொல்லி நீங்கள் போயிட்டு உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறங்க அப்படின்னு சொல்லி, கிட்னி சரியாக போச்சு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்திருக்காங்க. அவங்களுக்கும் ட்ரீட்மெண்ட் பண்ணி ரிசல்ட் பார்த்தா அந்த not the expected level, நான் எந்த அளவுக்கு நம்ம எதிர்பார்த்தோமோ அந்த அளவுக்கு ட்ரீட்மெண்ட் கிடைக்கும், அந்த ரிசல்ட் கிடைக்கல. என்னடான்ட்டு நான் தலையை உடைச்சிக்கிறேன், என்ன பிரச்சனை, என்ன தப்பு, இதே பாயிண்ட் தான் போடுறோம், அதே அக்குபஞ்சர் பாயிண்ட், அதே அக்குபஞ்சர் டாக்டர் நான் தான் போடுறேன், ரிசல்ட் வந்து கிடைக்கல. அப்ப என்ன பார்த்தா என்ன பிரச்சனைன்னு சொன்னால் இந்த ஆர்கன் கிளாக் தியரி. அப்போ ஒன்று என்ன பண்ணேன், இந்த கிட்னி பேஷண்ட்னா நீங்க டெஃபினட்டா நீங்க 5 to 5 வந்துடணும், வராதீங்கன்னு சொல்லி. அப்போ 5 to 5 இதுல என்ன கிடைக்கலன்னா இது தெளிவாக சொல்லணும். இந்த கிட்னி நேரத்தில் இந்த கிட்னி நேரத்தில் இந்த 5 5 போட்டாக்க நல்லா நல்லா இருக்குங்க ரிசல்ட் அப்படின்னு சொல்லணும். இதை வந்து என்னோட மகள் வந்து சிதம்பரத்தில் வந்து கிளினிக் வச்சிருக்காங்க. அவங்க என்ன சொல்லிட்டாங்க, பேஷண்ட் வந்த உடனே அவங்க கிட்னி பேஷண்ட், நீங்கள் அவங்க 6 மணி 6 ஏங்க 5 to 5 தானே வச்சுருந்தாங்களே, நீங்கள் ஏன் வரல, உங்களுக்கு பார்க்க முடியாது போங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த என்ன பண்ணிட்டாரு, 5 to 5 இருந்து அக்குபஞ்சர் வரும், அந்த இதுல அக்குபஞ்சர் ஒர்க் பண்ணாதான் அப்படின்னு எல்லாத்தையும் உனக்கு இந்த நேரம் இல்லையா, புரியுதா உங்களுக்கு? அப்ப தெளிவா சொல்லணும். அப்ப இதுக்கு இது மாதிரி சொல்லி இன்னொன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் வந்துட்டு இதை வந்து ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்ண சுமதினு ஒரு பேஷண்ட் வந்து ட்ரீட்மெண்ட் வந்து அவங்களுக்கு வீசிங் ட்ரபிள். அப்ப வீசிங் ட்ரபிள் என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணணும், 3 to 3.5 chronic cases பண்றாங்க. காலைல வந்து 3 மணிக்கு எழுப்புறாங்க, சரி நீல் பண்றேன் பண்ணிட்டு ரெண்டு பார்த்தாக்க அவங்க சொன்னாங்க, இந்த டயத்தை ஃபாலோ பண்ணாம அதுக்கு முன்னாடியே ட்ரீட்மெண்ட் கொடுத்துருக்கேன், அதுக்கு முன்னாடி 60 பேர் 60 சிட்டிங் ஏதோ ஒரு அக்குபஞ்சர் டாக்டர் பண்ணிருக்காங்க, ரிசல்ட் கிடைக்கவே இல்லை. நான் பண்ண ரிசல்ட் கிடைக்குது, பட் இன்னும் நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் சொல்லி இந்த ஆர்ஐ டைம் பயன்படுத்தணும். இந்த 3 to 3.5 கொடுத்த உடனே அவங்க சொல்றாங்க, சார் இது வரைக்கும் நீங்க கொடுத்த இந்த பகல கொடுத்த ட்ரீட்மெண்ட்டை விட இந்த ட்ரீட்மெண்ட் வந்து கொஞ்சம் நல்லா இருக்கு சார், நல்லா ரிசல்ட் கிடைக்குதுன்னு சொல்லிட்டு. நான் இங்க நீர்ல வந்து எடுத்துக்கிட்டு இருக்கேன், ஒரு சவுண்டு வருது, வருது. எனக்கு என்னடா பயந்து வந்து என்னடா சவுண்டு வருதுன்னு சொல்லிட்டு அவங்க ஹஸ்பண்ட் கேட்கணும் சவுண்டு வருதுன்னு சொல்லி, சார் இவன்ட்ட தான் சார் சவுண்டு வருது. அந்த ஆஸ்மாவுடைய வீசிங் ட்ரபிள் எனக்கு அப்பதான் தெரியுது அதோடைய தாக்கம். அப்புறம் வந்து அவங்க அந்த நேரத்தில் டீல் பண்ணிட்டு 2 நாள் 3 நாள் வந்தாங்க. வந்த உடனே பாத்தீங்கன்னா அவங்க நல்லா இருக்காங்க, எனக்கு டயர்ட் ஆயிடுச்சு. எனக்கு 3 நாள்ல தூங்குற நேரம், நம்ம கிளினிக் முடிச்சுட்டு 11 மணி 12 மணி தூங்கிட்டு இருக்கிறது வந்து நம்ம அது நம்ம யாருக்கும் பயன்படுத்த முடியாது. அப்ப டக்குன்னு என்ன பண்ணேன், சரி என்னடான்னு சொல்லி தேடுதல் இருக்குல்ல, நம்ம ப்ரொஃபசர் ஆனந்த் ஜெயசூரியோட புக்கில் வந்து ஒரு சூட்சம் கொடுத்துருக்காரு. If the RI time is not convenient to the patient or the doctor, diametrically opposite time may be selected for treatment. அதாவது அந்த ஹாரைட் டைம் இருக்கு இல்லையா, அந்த நேரம் மருத்துவருக்கோ அல்லது நோயாளிக்கோ ஒத்துவரலை என்று சொன்னால் அந்த டயமெட்ரிக்கலி ஆப்போசிட் டயத்தை எடுத்துக்கிறங்க அப்படின்னு இருக்காரு. அப்ப டயமெட்ரிக் இப்ப லங்ஸ் வந்து 3 to 3 5 3 to 5 இல்லையா, அப்ப ஈவினிங் 3 to 5 எடுத்துக்க சொல்றாங்க. 3 to 5 evening 3 to 5 என்னது யூரினரி பிளாடர் நேரம். ஆனா இதுல என்னன்னு கேட்டீங்கன்னா இங்க 3 to 3 சொன்னா இங்க கிரானிக் 3 to 3.5 போட்டோம் இல்லையா, இங்க வந்து என்ன பண்ணணும் 4 to 5 போடணும். ஜஸ்ட் டயமெட்ரிக் ஆப்போசிட் ஜஸ்ட் விட்டா. இப்ப அக்யூட்டுக்கு என்ன பண்ணுவோம், அக்யூட்டுக்கு தீவிரத்தன்மை திடீர் ஏற்பட்ட தீவிரத்தன்மைக்கு வந்து 4 to 5 போடுவோம். பட் இங்க என்ன பண்ணணும் 3 to 3.5.
3 to 3.
போடணும். இது மாதிரி அதுல அந்த சூட்சம் அதில் இருந்ததுனால இதுல நம்ம புக்கில் நான் தெளிவாக எழுதியிருக்கேன். ப்ரொஃபசர் ஆனந்த் ஜேசி எப்படி இங்கிலீஷில் இருக்கும், அதில் நம்ம தமிழாக்கம் பண்ணி அதில் பண்ணியிருக்கோம். அதில் வந்து நல்லா இருக்கும். அதில் வந்து இந்த சூட்சமங்கள்லாம் இருக்குது. அப்போ இதை பண்ண பண்ண நம்மளுக்கு வந்து நம்மளுக்கு we are getting experience. அப்போ பண்ணோன்னா அவங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைச்சு. அப்போ ஈவினிங் என்ன பண்ணுவோம், 4 to 4:30 வந்துருங்க, 4 4 4:30 தானே வந்தோன்னா நல்ல ரிசல்ட் கிடைக்குது. அது மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் இந்த ஆர்கன் கிளாக் தியரி பயன்படுத்தப்ப நான் ஆரம்பத்தில் ஆங்கிலத்தில் கொஞ்சம் ஊதாசீனப்படுத்தினேன். இந்த ரிசல்ட் கிடைக்க கிடைக்க தான் இதை வச்சு பயன்படுத்துறப்ப ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்குது. அப்போ இதை ஃபாலோ பண்ணணும் நம்ம அப்படிங்கிறத முடிவு பண்ணி இன்றைக்கும் ஒரு கிரானிக் டிசீஸ் சொன்னால் கிரானிக் கிட்னி பேஷண்ட்னா இதுதான். இப்போ சைக்காலஜி பேஷண்ட் சொன்னா என்ன பண்ணணும், இந்த நேரம் 7 to 9. அப்போ கிரானிக்னு சொன்னா 7 to 7:30. இப்போ திருப்புன்னு சொன்னா என்ன பண்ணணும், 6 to 7.
6 to
இது மாதிரி பண்ணணும். இப்போ ஒரு குழந்தை இல்லாத பேஷண்ட்டு அப்ப என்ன பண்ணணும், கிரானிக்கை ரொம்ப நாள் கல்யாணம் பண்ணி பண்ண சொன்னா 9 to 9:30 பண்ணணும். ஓகேயா? இப்பதான் சொன்னாங்க நீங்க என்ன பண்ணணும், 11 to 10:30 to 11. So இது மாதிரி நம்ம வந்து பண்றப்ப உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். அடுத்து லிவர் டிசார்டர், லிவர்ல பிரச்சனை இருக்குது, சரியா முடிவெடுக்க மாட்டேங்கிறாங்க, ரொம்ப டிப்ரெஷன் இருக்காங்க, அது மாதிரியான பிரச்சனை சொன்னால் நீங்க இந்த லிவர் டயத்துல வந்து நீங்க ஃபாலோ பண்ணி பண்ணீங்கன்னா நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இதை செஞ்சு பார்த்துட்டு செஞ்சு பாருங்க, டெஃபினட்டா நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இதை செஞ்சு பார்த்துட்டு இதை அக்குபஞ்சர் படிச்சவங்க தான் அக்குபஞ்சர் ட்ரீட்மெண்ட் பண்ணணும். முறையாக படிச்சு முறையாக சான்றிதழ் பெற்று பண்ணவங்க அதை பண்ணணும். அல்லது அக்குப்ரெஷர் எந்த நேரத்தையும் பண்ணலாம். இதை பண்ணி பார்த்துட்டு நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கும் தோழர்களுக்கும் அனுப்பி வைங்க. இந்த ஆர்கன் கிளாக்ல உள்ள மாதிரி நீங்க ஃபாலோ பண்ணுங்க ஒவ்வொரு விஷயத்தையும். தூங்குறதுல இருந்து சாப்பிட்றதுல இருந்து எல்லாமே இது மாதிரி பயன்படுத்தினாலே உங்களுக்கு ஆரோக்கியம் கிடைக்கும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். சந்திப்போம் அடுத்த வீடியோவில். நண்பர்களே, நேசம் நேயர்களே வணக்கம். இது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நம்ம நேசம் ஹேர் ஆயில். இந்த ஹேர் ஆயிலை பயன்படுத்தினு சொன்னால் முடி உதிர்வது தடுக்கும், முடி முளைக்க ஆரம்பிக்கும், முடி திக்கா இருக்கும், பளபளன்னு இருக்கும், டேண்ட்ரப் வந்து போயிடும். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் நேசம் ஷாம்பு, இதை வந்து ஆலோவேரா ஷாம்பு, இதை பயன்படுத்துறதுனால முடி பளபளப்பாக இருக்கும், டேண்ட்ரப் போயிடும், நல்ல ரிசல்ட் கிடைக்கும், முடி உதிர்வதை தடுக்கும். அடுத்து வந்து இந்த ஹென்னா பவுடர் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா பிளாக் ஹென்னா பவுடர், இதை வந்து நீங்க பயன்படுத்தீங்கன்னு சொன்னால் இளநீர் உள்ளவங்களுக்கு இதை பயன்படுத்துறப்ப அவங்களுக்கு இந்த டை அடிச்ச மாதிரி தெரியாது. 100% நேச்சுரல் என்பதனால் எந்த விதமான பக்க விளைவு பின்விளைவுமே கிடையவே கிடையாது. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நேசம் மூலமாக 4 புத்தகங்கள் எழுதியிருக்கோம். இது ஒரு புத்தகம். இந்த புத்தகத்துல அக்குபஞ்சரை பத்தி A to Z இருக்கும். அடுத்து வந்து இது டிப்ளமோ அக்குபஞ்சருக்காக வடிவமைக்கப்பட்டது. இன்னும் ரெண்டு பாத்தீங்கன்னா சொன்னா அனாட்டமி பிசியாலஜி, இன்னொன்னு வந்து கேள்வி பதில். இது 4 புத்தகங்களை வாங்கி நீங்க உங்களுடைய அறிவாற்றலை வளர்க்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். சந்திப்போம் அடுத்த வீடியோ.